நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளின் காலை தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு பேதுருவை உற்சாகப்படுத்துகிறார். யோவான் 21ஆம் அதிகாரம் 15-18 வரையிலும் இயேசு கிறிஸ்து பேதுருவினிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்கிறார். அதற்குரிய மூன்று விடைகளை பெறுகிறார். அந்த மூன்று விடைகளுக்கும் அவர் மூன்று கட்டளைகளை கொடுக்கிறார். அதை நாம் அங்கு வாசிக்கின்றோம். பேதுரு என்றால் பாறை என்று பொருள். அவருடைய முதல் பெயர் சீமோன் என்பதாகும். சீமோன் என்பதற்கு கேட்கிறவன் என்று பொருள். யோனாவின் மகன் என்று இவர் அழைக்கப்படுகின்றார். அதாவது பேதுருவனுடைய தகப்பன் பெயர் யோனா என்பதாகும். இவருடைய சகோதரன் அந்திரேயா ஆவார். இவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வந்தனர். யோவான் ஸ்நானகனின் சீடர்களாய் இருந்தார்கள். ஆகையினால் இவர்கள் மீனவர்கள் என்று நாம் சொல்லக்கூடாது. இஸ்ராயேல் மக்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு தொழிலை கைத்தொழிலாக வைத்திருப்பார்கள். அதுபோல இவர்கள் மீன்பிடி தொழிலை கைத்தொழிலாக வைத்திருந்தார்கள். யோவான் ஸ்நானகனின் சீடர்களாய் இவர்கள் இருந்தார்கள். அந்திரேயாவால் இயேசுவினிடம் அழைத்து வரப்பட்டார் என்று யோவான் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். இவர் இயேசுவின் மகத்துவத்தை அறிந்து அறிக்கையிட்டார் என்று யோவான் 6ஆம் அதிகாரம் 68, 69 ஆகிய வசனங்களிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த சீசர்கள் கூட்டம், நிறைய சீசர்கள் இயேசுவை பின்பற்றி அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அதன்படி செய்வதற்காக வந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து யோவான் 6ஆம் அதிகாரத்திலே அவர் அந்த செய்தியை கொடுத்த பிற்பாடு எல்லாரும் அவரை விட்டு விட்டு போய்விட்டார்கள். எஞ்சியது ஒரு 12 பேர் இருந்தார்கள். ஒரு 70 பேர் ஏறக்குறைய மீதி உள்ள ஒரு 70 பேர், 70-80 பேர் இருந்தார்கள். அதுல பேதுரு அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்களும் கூட போறீங்களாப்பா? அவங்க எல்லாரும் பிரசங்கத்தை கேட்டு முடிவுல மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தின் காரியத்தை செய்ய ஆயத்தமாவாங்கன்னா அவங்க எல்லாம் வேண்டாம், இது கடினமான உபதேசம்னு சொல்லிட்டு போறாங்க.
நீங்களும் போறீங்களான்னு கேட்கிறார். அப்பதான் பேதுரு அவர் சொல்லுகிறாரு 68ஆம் வசனத்துல, சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் அல்லவோ இருக்கிறது. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்று அவன் ஒரு அறிக்கை இடுகிறான். இது நம்முடைய விசுவாசத்துக்கு அடிப்படை இந்த காரியம்தான். இந்த வார்த்தை, இந்த அறிக்கை சுவிசேஷ பகுதிகளிலும் நிருபங்களிலும் கடைசி புத்தகம் வரையிலும் பல இடங்களிலே இந்த அறிக்கை காணப்படுகிறது. இன்றைக்கும் கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த அறிக்கையை எப்பொழுதும் இட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். வெறும் வாயால இந்த அறிக்கை அல்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து அனுபவபூர்வமாக வெளியிட வேண்டியதா இருக்கிறது. இந்த பேதுரு 2-3 முறைகளில இயேசுவை முகமுகமாய் எதிர்த்து நின்றிருக்கின்றார் என்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 15லிருந்து 23 வரையிலும் நாம் வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பேதுருவை பற்றி சொல்லுகிறார், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்றாரு. காரணம் என்னன்னா, பேதுரு சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்னாப்புல. சொன்ன உடனே இயேசுநாதர் சொன்னாரு, மாம்சமும் ரத்தமும் இது உனக்கு வெளிப்படுத்தல, பரலோகத்துல இருக்கிற என் அப்பா தான் உனக்கு இதை வெளிப்படுத்தினாரு. ஆகையினால நீ பூமியில கட்டுவது எது பரலோகத்துல கட்டப்படும், பூமியில கட்டவிழ்ப்பதெல்லாம் பரலோகத்துல கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் தாண்டி இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமியில எதுக்காக வந்தேன்னு அவர் சொல்றார். தன்னுடைய வந்த நோக்கத்தை அறிக்கையிடுகிறார். அதாவது நான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் என்னதெல்லாம் சொல்றார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே பேதுரு சொல்லுகிறாரு, 22, 23 வசனத்துல பேதுரு அவரை தனியா அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள. ஏன்னா இயேசுவோட பல வயசு மூத்தவர், அதனால அவர் கடிந்து கொள்ளக்கெல்லாம் உரிமை இருக்கு. ஆனாலும் தேவனுடைய ஆவியானவருடைய தேவனுடைய ஆலோசனைக்கு அறியணுமல்ல. இயேசுவை இன்னார் என்று அறிந்தா மட்டும் போதாது, தேவனுடைய ஆலோசனையும் அறியணும் இல்லையா? உடனே இயேசுனாரு திரும்பி சொன்னாரு, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாயிருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று கடிந்து கொண்டு விட்டார். அதுக்கு பிறகு மத்தேயு 26ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, உபத்திரவமான நேரத்துல 26:36 உபத்திரவமான நேரத்தில் மற்ற சீஷர்களோடு தூங்கி கெடுத்தாப்புல. கொஞ்ச நேரம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு நான் அந்த நேரத்தை அந்த கொஞ்சம் தள்ளி போய் நான் ஜெபம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தா இவன் தூங்கிட்டான். இவன் தான் தலைவர், கூட கூட்டிட்டு போனவங்களுக்கெல்லாம் இவர் தான் தலைவர். இவரெல்லாம் ஒரு ஜபத்தை கொஞ்ச நேரம் நடத்தாதபடிக்கு அவர் தூங்கிட்டார். 3 வேளையும் தூங்கி கிடத்தார். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்படுவதற்கு, கள்ளர்களால் பிடிக்கப்படுவதற்கு காரணமாக மாறி போச்சு. அதுக்கு பிறகு மத்தேயு 26ஆம் அதிகாரம் 69லேருந்து 74 வரையில வாசிக்கும் பொழுது இயேசுவை இன்னார் என்று எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் செய்து மறுதளித்தான் இயேசு கிறிஸ்துவை. கடைசியாக இயேசுவின் மரணத்துக்கு பின்பு பின்மாற்றம் அடைந்து மீன் பிடிக்க போறான்னு யோவான் 21ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். யோவான் 21ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம் இப்படி சொல்லுது பாரு. சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி மீன் பிடிக்க போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள் நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம். இயேசுநாதர் சொல்லிட்டாரு, எப்பா போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பான்னு சொல்லிவிட்டா, அவங்க ஏற்கனவே ட்ரைனிங் 3 வருஷம் கொடுத்தாச்சு, 3.5 வருஷம். இப்போ அவர் திரும்பவும் பழையது மாதிரி அவர் ஊழியத்து வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ அந்த வேலையை செய்யக்கு திரும்ப போயிட்டார். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யக்கு தங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்துட்டு திரும்ப வந்து பழைய வேலைக்கு திரும்பி போகிறது பின்மாற்றத்தின் அனுபவம் தானே. இப்படி போனார். இப்படிப்பட்ட சூழல் தான் இயேசு கிறிஸ்து பேதுருக்கிட்ட அவரின் உண்மை நிலையை அறிக்கையிட வைக்க விரும்புகிறார். ஏன் ஆண்டவர் இதை இப்படி செய்திருப்பாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பேதுருவை இயேசுவுக்கு எதிராக எழும்ப வைத்து விட்டோம் என்று பெருமையுடன் பிசாசு சொல்லிட்டு இருக்கிறார். இயேசுநாதர்கிட்ட சொல்றான், பேதுருவெல்லாம் என் கைக்குள்ளாக்கிட்டேன், 3-4 தடவை உங்களுக்கு எதிராகவே உங்க கருத்துக்கு உங்க ஆலோசனைக்கு எதிராகவே அவன் நிற்கிறான் பார்த்தீங்களா, நான் தயார் பண்ணி வச்ச பாத்திரம். அப்போ இயேசுநாதர் ஒண்ணுமே சொல்லலை. சரி, உனக்கு சரியான பாடம் அவனை வச்சே தர்றேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தார். அவை ஆகையினால தான் அந்த சாத்தான புறமுதுகிட்டு ஓட வைக்க பேதுருவை அறிக்கையிட வைக்கிறார். அதுதான் யோவான் 21ஆம் அதிகாரம் 15லிருந்து 18 வரையிலும் இருக்கிறது. அழகாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு கேள்வி. கடைசியில இயேசு கிறிஸ்து கேட்கிறார், பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி உயிர் தெழுந்த பின்பு அவர் கேட்கிறாரு, எப்பா அவங்க எல்லாம் சாப்பிட்ட பிற்பாடு எல்லாரும் சாப்பாடு கொடுக்குறாரு இயேசுநாதர். கொடுத்துட்டு அவன்கிட்ட கேட்கிற, யோவான் குமாரனாகி சீமோனு, ரொம்ப ஈன குரல்ல கேட்கிறார், இவர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாரை விடவும் நீ என்ன அதிகமா என்னிடத்துல அன்பா இருக்கிறியாப்பா என்ன கேட்கிறார். அவனுக்கு என்ன சொல்லுன்னே தெரியல. அவன் சொல்ற, ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீங்க அறிவீங்களே நான் எப்படி உங்களை நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார். உடனே ஆண்டவர் சொல்றாரு, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாகன்னார். கொஞ்ச நேரம் தாண்டி திரும்பவும் கேட்கிறாரு ரெண்டாம் தரம், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயப்பான்னு கேட்கிறாரு. அதற்கு பேதுரு சொல்றான், கொஞ்சம் அவன் யோசித்துட்டு சொல்றான், ஆமா ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க என்ன அறிஞ்சிருக்கிறீங்க, நான் உங்களை எவ்வளவு நேசிக்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாகங்கிறார். கொஞ்ச நேரம் தாண்டி மூன்றாம் தடவை கேட்கிறாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறார். அவர் மூன்றாம் தரம் என்னை நேசிக்கிறாயா என்று கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொன்னார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று இயேசு சொன்னார். அதுக்கப்புறம் சொல்றார், நீ இள வயது உள்ளவனாய் இருந்த போது உன்னை நீ அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களில் நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயது உள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்ப பாருங்க, பேதுரு பல நேரங்களில் ஆண்டவருடைய ஆலோசனைகளுக்கு, தேவனுடைய ஆலோசனைகளுக்கு எதிரடையா நின்னான். பிசாசு பேதுருவை நாம தயார்படுத்திட்டோம்னு நினைச்சான். ஆனா இயேசு கிறிஸ்து கடைசி அவனுக்கிட்ட எல்லாரை விடவும் நீ என்ன அதிகமா நேசிக்கிறியான்னு. ஏன்னா இவன் மேலதான் சபையை கட்டணும். அந்த அன்பு இருந்தாதான் சபையை கட்ட முடியும். அந்த அன்பு தான் தன்னை இயேசுவை போல பலியிட வைக்கும். ஆகையினாலதான் அவர் கேட்கிறார். அவன் இந்த மூணு அறிக்கையும் போட்டோன்னா பிசாசு ஓடியே போயிட்டான். எப்பா இவனோட இந்த கிறிஸ்தவனோட மட்டும் நம்ப கூடாது. இன்னைக்கு ஏதோ ரெண்டு கஷ்டம் வரும் பொழுது மறுதளிச்சு போற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அவன் திரும்ப உஷாரடைஞ்சு அவன் திரும்பவும் ஆண்டவரோட தான் போய் சேருவான். இயேசுநாதரை பிடிச்சவன், உண்மையா பிடிச்சவன் யாரும் விட்டுட்டு ஓட மாட்டான் என்று சொல்லி பிசாசு ஓடியே போயிட்டான். நீயும் இது போல பின்மாற்றத்தின் சூழலில் காணப்படுகிறாயா? உன்னிடமும் விசுவாச அறிக்கை ஆண்டவர் கேட்கிறார். என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். பவுல் சொல்றார், ரோமர் 8ஆம் அதிகாரம் 35ல இருந்து 39 வரையில் பவுல் ரொம்ப அழகா சொல்றார். அவர் தன்னுடைய அறிக்கையை எப்படி சொல்லுகிறார் பாருங்களேன். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நான் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறோம். பேதுருவை உறுதிப்படுத்தினாரு, சபையை ஸ்தாபித்தாரு. இன்று வரையிலும் சபை இருக்கிறது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வருகிறார், சபையை எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு பேதுருவை உருவாக்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை தடம் முயற்சி பண்ணி கடைசியில நீர் மரித்து உயிர்த்து பரலோகத்துக்கு போக வேண்டியவர். அந்த 40 நாட்கள் ஆண்டவர் இந்த பூமியில சுற்றி திரிந்து இந்த பேதுருவையும் அந்த நாட்களிலே உற்சாகப்படுத்தி ஆண்டவரோடு அவனை ரீயுனைட் பண்ணி ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பணியை செய்ய அவனை உற்சாகப்படுத்தி விட்டீரே. எங்களையும் அதே போலத்தான் நீர் ஆண்டவரே இந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் கொடுத்து உம்முடைய ராஜ்யத்தின் பணியை செய்ய உற்சாகப்படுத்துகிறீர். நாங்கள் எல்லாரும் உம்முடைய ராஜ்யத்தின் வேலையை செய்ய நாங்கள் முயற்சித்தோம்னா ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் எவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கும். அந்த எண்ணங்களை எங்கள் எல்லாருக்கும் தர, ஆணும் பெண்ணும் பிள்ளைகளும் பெரியவர்களும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தின் பணியை செய்யக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்கன்னா எவ்வளவு ஆசீர்வாதமாயிருக்கும். தேவரீர் நீர் விரும்புகிறபடி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.